Hello friends, welcome to Sulaiha garden to kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு harvest வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக நம்மளுக்கு அத்திப்பழம் வச்சுருந்துச்சு பார்த்தீங்களா? அதில் ரெண்டு ரெண்டாக பழுத்துட்டு இருந்துச்சு. இன்றைக்கும் ரெண்டு பழுத்து இருக்குங்க. அன்றைக்கி ரெண்டு பழுத்து இருந்துச்சு, எடுத்துட்டேன். அது வந்து நான் வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி ரெண்டு பழுத்துருக்கு, அதை எடுத்துக்கலாங்க. நம்ம பறிச்சிக்கலாம். அப்புறம் கீரை இருக்குது, பசலைக்கீரை, இதெல்லாம் இன்றைக்கி harvest பண்ணிடலாம். பாருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் இருக்குங்க. நம்ம ஒரு சின்ன தொட்டில் தான் வச்சுருக்கோம் முருங்கைக்காய். பாருங்கள், ஒரு மூணு முருங்கைக்காய் பெருசாக இருக்குது. ஆறு இருக்குங்க. ஆறில் வந்து ஒரு மூணு பெருங்க முருங்கைக்காய் பெருசாக இருக்குது, பறிக்கிற மாதிரி இருக்குது. அது பறிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குன்னு. ஒரு சின்ன தொட்டியில் முருங்கைக்காய் எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இது வருஷம் வருஷம் காய்ச்சிருங்க. எனக்கு ஒரு அஞ்சு வருஷமாக இருக்குது முருங்கைக்காய் முருங்கை மரம். அப்புறம் வந்து பசலைக்கீரை பறிச்சுக்கலாம். இதுலேயே இந்த சப்போட்டா மரத்து மேலேயே நான் வந்து பசலைக்கீரை கொடி ஏற்றி விட்டுருக்கேன். நான் அன்றைக்கி ஒரு கட்டிங்ஸ் சில கட்டிங்ஸ் போட்டு ஒரு வீடியோ போட்டேன் பார்த்தீங்களா ஷார்ட்ஸில். அந்த கட்டிங்ஸ் தாங்க இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு பாருங்கள். சப்போட்டா மரம் மேலே அப்படியே படர்ந்து போயிருக்கு. அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முள்ளங்கி இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாங்க. பாருங்கள், அதோட இலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதை வச்சு நம்ம கூட்டு வைக்கலாம். பச்சை பருப்பு போட்டு கூட்டு வைக்கலாம். முள்ளங்கி கீரையில் நல்லாயிருக்கும். பொரியல் கூட பண்ணலாங்க, நல்லாயிருக்கும். தேங்காய் பூலாம் போட்டு. இந்த மா இந்த மாதிரி ஒரு ஸ்டெம்பு தாங்க வச்சுருந்தேன் சப்போட்டா மரத்துக்கு அடியில். நல்லா பார்த்தீங்கன்னா வேர் பிடிச்சி வளர்ந்துருச்சு. ஒரு பத்து நாள் தண்ணியில் போட்டு வைக்கணுங்க. தண்ணியில் போட்டு வச்சு நல்லா வேர் பிடிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வந்து வைக்கணும். வச்சோம்னா நல்லா சூப்பராக வேர் பிடிச்சி வந்துடும். இன்றைக்கி நம்ம என்னென்ன harvest பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு அத்திப்பழம் பறிச்சிருக்கோம், அப்புறம் மூணு முருங்கைக்காய் பறிச்சிருக்கோம், அப்புறம் சிகப்பு பசலைக்கீரை, அப்புறம் ஒரு முள்ளங்கிங்க. இவ்வளோதாங்க இன்றைக்கி harvest பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.